ஹாய், ஹலோ, வணக்கம். ஜாமீன் வழக்கு கைவிரித்த நீதிமன்றம் ஜூலை 10க்கு ஒத்திவைப்பு. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள திமுக முன்னாள் அமைச்சர் senthil Balaji தனக்கு ஜாமீன் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் மத்திய அரசு வழக்கறிஞர் வேறொருவர் வழக்கில் வாதிடுவதால் வழக்கை ஒத்திவைக்க வேண்டுமென அமலாக்கத்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த செந்தில் பாலாஜியின் சிறப்பு குறைந்தபட்சம் நாளைய தினம் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. அப்போது இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஓட்கா செந்தில் பாலாஜியின்
ஏங்க, என்னங்க?
அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதி செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கை விசாரணைக்கு இன்று சாத்தியமில்லை, உங்கள் தரப்பு வாதங்களை மட்டுமே நீங்கள் கேட்க வேண்டும் என எதிர்பார்க்கிறீர்கள். அமலாக்கத்துறை சிறப்பு வாதங்களை கேட்காமல் ஜாமீன் மனுவை விசாரிக்க முடியாது. எனவே ஜாமீன் கோரிய செந்தில் பாலாஜியின் மனுவை ஜூலை 10 அன்று பட்டியலிடப்படும் என கூறி வழக்கின் விசாரணையை ஒத்தி வைத்ததோடு, எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது, நாங்கள் உங்கள் பேச்சை கேட்கலாம், ஆனால் உச்சநீதிமன்றம் விடுமுறையில் இருக்கும்போது வேறு வழியில்லை என உச்சநீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். இதனால் செந்தில் பாலாஜியின் தரப்பு அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது.